ஆகஸ்ட் ஐந்து இன்றைய புனித புனித பனிமய அன்னை பேராலய அர்ப்பணிப்பு. லிபேரியூஸ் திருத்தந்தையாக இருந்த காலத்தில் ரோமையில் வாழ்ந்த யோவான் என்பவர் குழந்தை இல்லாமல் இருந்தார். தனக்கான வாரிசு வேண்டி இவரும் இவரின் மனைவியும் அன்னை கன்னிமரியிடம் இடைவிடாது ஜெபித்தார்கள். குழந்தை வரம் தந்தால் தங்கள் சொத்துக்களை அன்னை மரியாளின் பெயர் விளங்க பயன்படுத்துவதாக என்பதை நேர்ச்சியாக வைத்தார்கள். ஆகஸ்ட் மாதம் ரோமையில் கடும் குளிர் நிலவும் காலம். அந்த மாதத்தில் ஐந்தாம் தேதி ரோமையில் உள்ள எஸ்கலின் மலை பனியால் போர்த்தப்பட்டது. அதே நாளில் யோவானுக்கு அன்னை மரியா காட்சி கொடுத்தார். அம்மலையில் ஓர் ஆலயம் எழுப்புமாறு பணித்தார். அன்னையின் காட்சியையும் வேண்டுகோளினையும் திருத்தந்தை லிபேரியுஸிடம் தெரிவித்தார்கள். அதனை ஏற்ற திருத்தந்தை லிபேரியுஸ் பனிமய அன்னைக்கு பேராலயம் ஒன்று எழுப்பினார்கள். வருடங்கள் உருண்டோடின. உண்மையாய் உறுதியாய் தம்மிடம் மன்றாடும் யாவருக்கும் அன்னை கன்னி மரியா பதிலன்பு காட்டுகிறார் என்பதை இந்த குடும்பத்தார் இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தினார்.